அதெல்லாம் ஒரு அக்கா கட்சியினுடைய ஐந்தாண்டு காலம் கட்சியினுடைய மாநில தலைவரா கடுமையா உங்களுக்கு தெரியும் அப்ப ஒரு மாநிலம் இரண்டு மாநிலத்தினுடைய ஆளுநர் அவர்கள் தனிப்பட்ட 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 அவரே அவங்களே ரெக்வஸ்ட் பண்ணி நான் தேர்தலிலே போட்டியிட வேண்டும் தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய வளர்ச்சிக்கு பாடுபட வேண்டும் மக்களுக்காக சேவை செய்ய வேண்டும் என்று அவங்களே ரெக்வஸ்ட் பண்ணி அனுமதி பெற்று அவருடைய ராஜினாமா என்பது குடியரசு தலைவரால் அங்கீகாரம் செய்யப்பட்டு திரும்ப வந்து கட்சியில சீட் கொடுத்து சௌச்சனல் நின்னார் ஆனால் தமிழிசை அக்கா அவருடைய உயரம் இந்த கட்சியிலே மிகப்பெரிய உயரம் நீங்க மேடையில போறாங்க ஏதோ ரெண்டு கான்வர்சேஷனை பாக்குறீங்கன்னா அதை மீடியா நண்பர் யாரோ கேப்சர் பண்றாங்க அந்த வீடியோவை பார்க்கறோம் இன்டர்பிரேஷன் பல பேர் பல இன்டர்பிரேஷன் கொடுக்குறாங்க நம்முடைய கட்சியை பொறுத்தவரை இது ஒரு குடும்பம் அமித்ஷாஜி அவர்களை பொறுத்தவரை எல்லோரையும் குடும்பமாகத்தான் பார்ப்பாங்க இதுல யாருமே ஏற்றம் இரக்கமாக நம்முடைய கட்சியில யாரும் பார்க்க போவது கிடையாது அதனால்தான் தமிழிசையக்கா அவர்களை இன்று இல்லத்திற்கு சென்று நான் சந்தித்து விட்டு வந்தேன் இந்த கட்சியினுடைய வளர்ச்சிக்கு மிக முக்கியமான தலைவராக இரு இருந்தார் இருந்து கொண்டிருக்கின்றார் இருக்க போகின்றார் அதனால் அதுல வந்து யூகத்துக்கு எந்த விதமான வேலையும் அதுல இல்லைங்க அது பாசம் அமித்ஷாஜியினுடைய பேச்சு அது பாசம் தான் எங்ககிட்ட பேசினாலும் அப்படித்தான் பேசுவாங்க எல்லார்த்துக்கிட்ட பேசினாலும் அப்படித்தான் பேசுவாங்க அமித்ஷாஜியை பொறுத்தவரை அது பாசம் மட்டும்தானோ தவிர எங்கேயுமே கண்டிக்க மாட்டாங்க காரணம் அவரும் இந்த கட்சியினுடைய காரியக்கா அது பிரதமராக இருந்தாலும் எங்கிட்ட சொல்றது எங்க பொறுப்பை பார்க்காதீங்க நாங்களும் காரியக்கர்த்தா ஓப்பனா பேசுங்க ஃப்ரீயா பேசுங்க நம்முடைய கட்சி மீட்டிங் எல்லாமே ரொம்ப ஓப்பனா ஃப்ரீயா இருக்கக்கூடிய மீட்டிங் இங்க வந்து பெரியவங்க சின்னவங்க நாம ஒரு விஷயத்தை பேசாம இருக்கணும் பயந்து போய் இருக்கணும் கை கட்டி நிக்கணும் அது பாரதிய ஜனதா கட்சியினுடைய கலாச்சாரமே இல்லைங்கண்ணா அமித்ஷாஜி அவர்களுடைய பேச்சு என்பது ஒரு அன்பு ஒரு அரவணைப்பு அது தமிழிசை அக்கா அவர்களும் அமித்ஷா ஜி கிட்ட அன்போடு அரவணைப்போட தான் பேசுறாங்க இதை இன்டர்பிரேஷன் பண்றதுல இதுல எந்த விதமான பிரயோஜனமும் யாருக்கு இல்லைங்கண்ணா அண்ணா அண்ணா எங்களுக்கு தெரியலீங்கன்னா பிரதமருடைய நேரம் முதல்ல அதுக்கப்புறம் காவல்துறையினுடைய அனுமதி இரண்டாவது பிரதமருடைய நிகழ்ச்சி எங்கே வைக்க மூன்றாவது இதை வைத்து தான் நேரம் எடுக்கணும் பிரதமரை பொறுத்தவரை நிகழ்ச்சி காலையா மாலையா தெரியாது அடுத்து எங்கே போறாங்க தெரியாது எங்கிருந்து வர்றாங்க தெரியாது அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு வருட்டும் உங்கள்கிட்ட பேசுகிறோம் பத்திரிகை நண்பர்களுக்கு மிக்க நன்றி வணக்கம்